ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறது சக்கமால் மந்திரம். சக்கமால், ஜாலக்கமால், ஜாலக்கால் அப்படின்னு நிறையா தெய்வங்கள் வரும். இது காளியினுடைய பிள்ளைகளாக இருக்குது. காளியினுடைய அம்சமாகவும் காளியினுடைய பிள்ளையாக இருக்கிறது இந்த சக்கமால். ஜக்கம்மாள் காளியினுடைய பிள்ளைகளாக வந்து ஜக்கம்மாள், ஜாலக்கால், எல்லம்மா, தொட்டியம்மன், தொட்டிச்சி, இருபது சொன்னு சீலக்காரி, இவர் சின்னு அப்படின்னு அந்த பட்டங்கள் கொடுப்பாங்க. அதோடு சேர்ந்து பட்டாளம்மன், ஜக்கம்மாள், ஜாலக்கால் இதெல்லாம் காளியினுடைய பிள்ளைகளாக இது வள வருது. காளியினுடைய அம்சமும் காளியினுடைய தன்மையும் உள்ள ஒரு வாக்கு தவறான தெய்வமாக இந்த ஜக்கம்மாள் தெய்வம் இருக்கிறது. அதோடு சேர்ந்த தெய்வங்களும் தொட்டிச்சி, இருபத்தொன்று சீலக்காரி, வீரசுன்னு, பட்டாளம்மன், ஜக்கம்மாள், எல்லம்மா அப்படின்னு நிறையா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கிராம தெய்வங்களாக இது இருக்குது. வாக்கு சித்தி வாக்கு தவறாத தெய்வங்களாகவும் இருக்குது. கன்னி தெய்வங்களாக இருந்து மனிதர்களை காக்கக்கூடிய தெய்வமாக இருக்குது. அந்த காலத்துலேருந்து பல ஆபத்துலேருந்து இந்த தெய்வங்கள் மனித குலத்தை காத்திருக்கு. இதில் வந்து ஜக்கம்மாள் வரலாறு என்னென்னா அது அது நிறைய பல விதமாக அது பல ரகசியங்களாக இருக்கும். அதில் வந்து கன்னி, ஒரு குலத்தில் பிறந்த கன்னி நீ அணி அநீதினால் துரத்தப்பட்டு நீதிக்காண்டி அகால மரணம் அடைந்து நீதிக்காண்டி மரணம் அடைஞ்சு அந்த நெறியை காக்கிற ஒரு சக்தியாக அந்த சக்கம்மா விளங்குது. இது வந்து அந்த இது ஒம்பது கம்பள வரிசையில் வரக்கூடிய தெய்வமாக இருக்குது. ஒம்பது நாய்க்கருமாங்க, ஒம்பது கம்பளம் அது வரிசையாக வரும். அது கம்பளத்து நாய்க்கர், பளிச்சா நாய்க்கர், தொட்டி நாய்க்கர், கம்ம நாய்க்கர் அப்படின்னு ஒம்பது கம்பளமாக சொல்லுவாங்க. ஒம்பது கம்பளத்துக்கும் தாயாக இந்த தெய்வ தெய்வங்களை பேரம்மாள், ஜக்கம்மாள், எல்லம்மா இப்படி நிறையா அந்த தெய்வங்கள்லாம் வருஷப்படியில் இயங்குது. அதில் பெரும்பாலும் அந்த வாக்கு வாக்குகளை சொல்லும் தெய்வங்களாக இந்த ஜக்கம்மா வச்சுக்கிடுவாங்க. இதில் துடியான இந்த பட்டாளம்மன், ஜக்கம்மா, ஜாலக்கால், எல்லம்மா, பேரம்மா இதெல்லாம் துடியான தெய்வங்கள் தான். துடியான தெய்வ வரிசையில் வாக்கு தெய்வமாக ஒரு தலைமை தெய்வமாக இந்த சக்கம்மா இருக்குது. பட்டாளமும் ஜக்கமும் எல்லாமே அக்கா தங்கச்சி, எல்லாமே காளியினுடைய பிள்ளைகளாக இருக்குது. எல்லாமே காளியினுடைய அம்சமாக இருக்குது. சகலமும் காளியினுடைய அம்சம்தான். அப்போ காளி வந்து கானாலே கருப்பு, கா அப்படிங்கிறது சொல்லே கருப்பை குறிக்கும். அப்படி அந்த அண்டமே காளின்னு குறிச்சிருக்கோம். அந்த காளியினுடைய பிள்ளைகளாக இந்த தெய்வங்கள் இருக்கு. இந்த தெய்வத்தினுடைய சக்தி காளிக்கு நிகராக காளியினிடமிருந்து அந்த சக்தி வாங்கிக்கிறோம். நீதியை காக்கிறதுக்கும் அநீதியை அழிப்பதற்கும் இந்த தெய்வங்கள் அந்த காலத்துல மனிதர்களுக்கு பயன் பயன்பட்டுருக்கு.
இப்போ வந்து வாக்கு சொல்கிறதுக்கும் நம்ம ஒரு சில குறி சொல்கிறதுக்கும் இந்த ஜக்கமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதில் ஒம்பது கம்பளத்தில் கம்ப ஒம்பது நாய்க்கருக்கு தாயாக இது இருக்குது. ஒம்பது கம்பளம்பாங்க, ஒம்பது நாய்க்கரும்பாங்க அந்த வரலாற்றுப்படி. அதில் கம்பளத்து நாய்க்கருக்கும் நான் தொட்டி நாய்க்கருக்கும் இது வாக்கு சொல்கிறதுக்காண்டி இதை தெய்வமாக வணங்கிடுவாங்க. எல்லா இதுகளுக்கும் தெய்வமாக வணங்குது. ஆனால் பெரியம்மா வந்து வாக்குக்காக வேண்டி அவங்க அவங்க தாயாக பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்கு கூட இருந்து, நம்பருங்களுக்கு கூட இருந்து வாழ்க்கைக்கு வழிகாட்டி ஆபத்து நேரம் அந்த ஆபத்தை தடுத்து மக்களை காக்கக்கூடிய தெய்வமாக இந்த ஜக்கம்மாள் இருக்கு. கன்னி தெய்வமாக இருந்து அந்த குளத்துல வந்து ஆபத்து வரும்போதும் அது பிறந்த குடியில ஆபத்தும் தொல்லையும் துஷ்டர்களால், வெளிநாட்டு துஷ்டர்களாக இருந்தாலும் சரி, உள்ளே இருக்க அதிகார துஷ்டர்களால் ஆபத்து வரும்போதும் அந்த குலத்தை காத்து அந்த மக்களை காத்த தெய்வம் இந்த ஜக்கம்மாள். ஜக்கம்மாவை முழு மனதோடு நம்ம வணங்க வணங்கும் போது அது முழு அன்போடு நம்மளை பிள்ளையா ஏற்றுக்கிட்டு நமக்கு எல்லா காரியத்தையும் செஞ்சு கொடுக்கும். வாக்குக்கு நிகராக சொல்வாக்கு தவறாமல் இருக்குது இந்த ஜக்கம்மா. வாக்கும் தவறாது நாக்கும் தவறாத ஒரு தெய்வமாக இந்த ஜக்கம்மாள் இருக்கு. முக் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் முக்காலத்தையும் சொல்லக்கூடிய மகா தெய்வமாக இந்த ஜக்கம்மா இருக்கு. இது வந்து ஜக்கம்மா குடியில் வந்தாங்க நாய்க்கர் வெளியில் சொல்லுவாங்க. நாய்க்கர் வெளியில் வந்தவங்க, ஜக்கம்மா வெளியில் வந்தவங்க நாய்க்கரா ஒம்பது கம்பளம் ஒம்பது நாய்க்கரா சொல்லுவாங்க. அதில் பட்டாளமல் எல்லாமே அடங்கும், எல்லா தெய்வங்களும் அடங்கும். அப்போ அந்த குடியில் அந்த அந்நிய நாட்டு அரசர்கள் இங்கே இந்தியாவில் படையெடுத்து வரும்போது, அது தென்பகுதியில் வரும்போது, தென்னிந்தியா வரும்போது அந்த கம்பளத்து நாய்க்கர் குடிகளை அந்த அரசர்களையும் அந்த மக்களையும் குடிமக்களையும் சிறைப்படுத்தி வைக்கும்போது, சிறைப்படுத்தி வச்சு அங்கே இருக்க அந்த அந்த குடியில் உள்ள பெண்களை திருமணம் மறுநாள் திருமணம் முடிக்கிற மாதிரி ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கும்போது இரவில் அங்கே ஒரு வயதைய பெரியவர், அங்கே அந்த குளத்தில் இருக்க ஜக்கம்மா குளத்தில் இருக்க ஒரு வயதைய பெரியவர் சொல்கிறாரு, இந்த மன்னர்களும் இந்த கொடுங்கோல் மன்னர்களும் நம்ம கலாச்சாரத்துக்கு எதிரானவர்கள், இவர்கள் நம்முடைய தர்மத்தை அளிப்பவர்கள், நம்ம கன்னிகளை இவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று என்ன செய்கிறாரு, அன்று இரவே தன்னுடைய மக்கள் எல்லாத்தையும் அடைத்து வைத்திருக்க மக்கள் எல்லாத்தையும் கதவை திறந்து இரவு இரவாக எல்லாத்தையும் கூட்டு ஓடுறாரு, கிளம்புறாரு. கிளம்பி அவங்கெல்லாம் கொஞ்சம் தூரம் போனவொடனே அங்கே இருக்க அந்நிய நாட்டு சிறைப்படுத்தி வச்சிருந்த அந்த வீரர்கள், இராணுவ சிப்பாய் வீரர்கள் பார்த்துறாங்க. பார்த்தவொடனே அப்போ இவங்களும் துரத்தி வர்றாங்க. துரத்தி அந்த வாளோட வெட்டுறதுக்கு இவங்களை பின்தொடர்ந்து வர்றாங்க. இது உண்மை வைத்திய செய்தி, இது உண்மை சம்பவமாக இப்போ அதிகமாக அவங்க இதை இந்த கதையை பேசுவாங்க, இந்த வரலாற்றை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ துரத்தி வர்ற வேலையில் அப்போ ஜக்கம்மாவை நினச்சி அப்படியே ஜக்கம்மா மந்திரம் சொல்லி வெத்தலையை போட்டு அந்த பெரியவர் ஜக்கம்மா மந்திரம் சொல்லி கிளம்புங்கன்னு சொல்லி உங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லி வாக்கு கேட்டு எல்லாத்தையும் கிளப்பிடுறாரு. அனைத்து மக்களையும் ஆயிரக்கான மக்களும் அவர் அப்படியே போய்கிட்டு இருக்காங்க ஓடி. அப்போ பின்னால் வந்து வீரர்கள்லாம் வாளோட குலவெறியோட துரத்தி வர்றாங்க, தப்பிச்சு போகிறாங்க, எல்லாத்தையும் கொன்றுன்னு வேகத்தில் இவங்க குழந்தையோட தூக்கிட்டு ஓடுறாங்க. ஓடும்போது ஒரு காட்டாறு வருது.
காட்டாறு வரும்போது அப்போ அந்த பையன் ஆடு பெரிய ஆணையவே அடிக்கக்கூடிய ஒரு ஆறு, ஆணையவே அடித்து உருட்டக்கூடிய ஆறு, அதில் கடந்தாதான் அந்த எல்லைக்கு போக முடியும். அப்போ வீரர்களும் கொலை செய்யக்கூடிய வீரர்கள் வாளோடு நெருங்கி வந்துட்டாங்க. அப்போ அந்த பெரியவர் ஒரு கருங்காலி கோலை வச்சு என்ன சொல்கிறாரு, ஜக்கம்மா மந்திரம் சொல்கிறாரு. ஜக்கம்மா தாயே, உண்மையான நீ வாக்கு தெய்வமாக இருந்து நான் உங்க உண்மையான பிள்ளையா இத்தனை வருஷம் உன்னை நேசித்து உன்னை பூஜை பண்ணுறது உண்மையானா இந்த ஆறு இரண்டாக பிளக்கட்டுங்கிறார் அப்படின்னு அந்த கோலை வைக்கிறாரு. அந்த ஆறு இரண்டாக பிளந்து உங்களுக்கு வழி விடுது. அப்போ அந்த குடிகள் எல்லாம் அந்த சக்கம்மா குடிக்க குல குடிகள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, ஓடி ஆட்டை கறந்து கரையிடுறாங்க. அப்போ இதை பின்பற்றி வந்த வீரர்கள்லாம் இவங்க கரையேறணும்னு அவங்களும் ஆற்றுல விழுந்துறாங்க. ஆற்றுல விழுந்து ஆறு அரிச்சிருச்சு, வழி மூடிடுச்சு, ஆறு அரிச்சு சிப்பாய்களை ஓடி போகிறாங்க. அந்த மாதிரி சக்கம்மா வந்து ஆபத்தான நேரங்களில் எதிரிகள்கிட்ட இருந்தும் தீ சைட்டு இருந்தும் காக்கக்கூடிய தங்களுடைய குலங்களையும் இந்த மனிதர்களையும் அனை யார் யார் நம்புகிறாங்களோ அவங்களை காக்கக்கூடிய தெய்வமாக இருக்குது. இந்த தக்க சக்கம்மாவோடு சேர்ந்து சோழியம்மன், ஜக்கம்மா எல்லாம் வரும். ஏற்கனவே இந்த பாடங்களை சொல்லியிருக்கோம். ஜக்கம்மா முத காளி, காளி தான் இதுக்கு தாய். ஜக்கம்மா, ஜாலக்கால், ஜாலக்கால், பட்டாளம்மன், பட்டாளம்மன், தொட்டியம்மன், தொட்டிச்சிமாங்க, தொட்டிச்சி, அதை தொ தொட்டிச்சி எல்லாமே ஒரே ஒரு வடிவ அவதாரங்களாக வரும். எல்லம்மன், எல்லம்மா, பேரம்மா, இப்படின்னு நிறைய ஒரு நூற்றி எட்டு வகையாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் காளியோட பிள்ளையா வா சோழியம்மனும் சேர்ந்தது சோழியம்மன். இது மாதிரி நூற்றி எட்டு வரும் இந்த வரிசையில். இந்த தெய்வங்கள் எல்லாமே மனித குலத்தை நீதிக்காக வேண்டியும் அதர்மத்தை அழிக்கவும் மனித குலத்தை காப்பதற்காண்டி இந்த பூமியில் வந்து ஒரு வாக்கா நின்று அனைத்தையும் செயல்படுத்தி அநீதி அழிச்சிருக்கக்கூடிய தெய்வமாக இந்த சக்கமா இருக்குது. சக்கம்மா சொன்ன வாக்கு தவறவே தவறாது என்று அந்த காலத்திலேருந்தே ஐதீகம். அது நேர்மையும் தவறாது கன்னி தெய்வம். நீதிக்காண்டியே அசுரங்களை கெட்டவங்களை அழித்து சாபம் விட்டு அழித்து தெய்வமாக வாழக்கூடிய தெய்வம். அது நம்ம இது பண்ண அந்த அந்த முறையாக அதுக்கு மந்திரத்தையும் அது எந்திரத்தையும் போட்டு பூஜை பண்ணும்போது நமக்கு அது என்ன செய்யும், கூட இருந்து நமக்கு துணை செய்து அனைத்து அருள் வாக்குன்னு சொல்லியும் சொல்லும் வாக்கும் சித்தியாகும். எந்த தடையான காரியத்தை அதை முடிச்சு வைக்கும். எதிரிகள் தொல்லையாக இருந்தாலும் அதை அழிக்கும். எதிரி தொல்லைகளை அழிக்கக்கூடிய தெய்வம், அழிக்கக்கூடிய தெய்வம், அழிக்கக்கூடிய தெய்வம். இவர் வீரபாண்டிய கட்டபொம்மை, அவர் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாயக்கர் வந்து ஜக்கம்மாவை நல்லா வழிபடுவார். திருச்செந்தூர் முருகனையும் நல்லா வழிபடுவார்.
அது போருக்கு போனாலும் சரி அந்த நல்ல விபூதியை பூசி ஜெய் சக்கம்மா அப்படின்னு போவாங்க. போகும்போது அந்த அதற்குரிய வீரமும் ஆற்றலும் விவேகமும் அந்த அம்பாள் கொடுப்பாங்க. காளியினுடைய அம்சம் தானே ஜக்கம்மாள், எல்லாமே காளியுடைய அம்சம். அந்த போருக்கு செய்யும்போது தன்னுடைய மரபு மாறாமல் நீதிக்காண்டி நெறி நெறிக்காண்டி அந்த ஜக்கம்மா வழியிலேயே நடந்த அரசர்கள் நிறையா இருக்காங்க. அப்போ திருச்செந்தூர் முருகனையும் ஜக்கம்மாயும் வழிபடுத்தி எங்கே போனாலும் போவார். நல்லா அது உண்மையான பக்தியாக இருந்திருக்காங்க. அந்த வழியில் அந்த அரசர்களுக்கும் மக்களுக்கும் தெய்வ வழிவாக வழிகாட்டி நல்ல வாக்கு சொல்லி மனிதர்களை மனிதருடைய அந்த இயற்கை விவசாயமாக இருந்தாலும் சரி விவசாயம் தழைக்கவும் கால்நடைகள் நல்லாகவும் அவங்க வாக்கு பலிக்கவும் ஜக்கம்மா இருந்து உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அந்த குல குலத்தினுடைய ஜக்கம்மா வழி குலங்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து பேர் அதை வழிபட்டாலும் ஜக்கம்மா துடியா நின்று அவங்களுக்கு துணை செய்யும் என்பது சித்தருடைய வாக்கு. அதனால் காளியும் பிள்ளையாக இருக்கக்கூடிய ஜக்கம்மா, ஜாலக்கால், பட்டாளம்மா, தொட்டிச்சி எல்லாமா, பேரம்மா, சூழியம்மா அப்படி நூற்றெட்டு வகை தெய்வங்கள் வரும். இதை முறைப்படி அந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் நம்ம ஒவ்வொன்றாக பார்த்து அதை முறையாக நம்ம பயிற்சி செய்து நல்ல வழியை அடைவோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.